இன்றைக்கி ஒரு லட்டு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. அந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஒரு லட்டு சாப்பிட்னா செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் நான் லஞ்ச் காம்போ, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த லட்டு எப்படி பத்து நிமிஷத்தில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்க ஒரு பத்து நிமிஷம் நமக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடானது பொரித்து எடுத்துக்கிறலாம். இதை நமக்கு போட்டவொடனே கிண்ட வேண்டாம். இப்போ நம்ம இந்த சைடு நம்ம திருப்பிக்கலாங்க. இப்போ நம்ம வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு இதே போல் நம்ம இருக்கிறதையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம பூந்தி கரண்டியில் போடாமல் இந்த மாதிரி கூட நம்ம போட்டு லட்டு பிடிக்கலாங்க. ஈஸியாக டக்குன்னு நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம டக்குன்னு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு லட்டு சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் இந்த மாதிரி டக்குன்னு செய்யலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரே தான் அரைச்சி எடுத்துருக்கலாங்க. நம்ம பல்ஸ் கொடுத்து கொடுத்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இது கூட முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் சீனி எடுத்துக்கோங்க. கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய் அளவுக்கு ரெண்டுலேருந்து தட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நமக்கு சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தொட்டால் நமக்கு பிசு பிசுன்னு இருந்தாலே போதுங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம அந்த பூந்தியும் நம்ம சேர்த்துக்கலாம். பொடிச்சதையும் சேர்த்துட்டு இது கூட நம்ம கிறிஸ்மஸ்ஸு முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம நெய் வறுத்ததெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வேணும்னா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மணமாக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் பேரிச்சம்பழம்லாம் நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த லட்டு சாப்பிடும்போது அந்த பழத்தையும் சாப்பிடும்போது விரும்பி சாப்பிட்லாங்க. திராட்சை இதெல்லாம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் அந்த பேரிச்சம்பழம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கை பொறுக்களவு சூடு இருக்கும்போது நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இதில் இப்படி கொஞ்சமாக கையில் நெய்யை தடவிக்கோங்க. தடவிட்டு இதுபோல் லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ லட்டு நமக்கு பிடிச்சி எடுத்தாச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதுமே அப்படியே மெதுவாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லட்டு ரொம்ப பிகினர்ஸ் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு லட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்து இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெ மெத்தடில் ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி உங்களை கேட்பாங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.